அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கிரக சேர்க்கையை பற்றிய கேள்விகளை கேட்கலாம், உங்களுக்கு பதிலளிக்கிறேன்.
கிரக சேர்க்கையை பற்றி கேள்விகளை கேளுங்கள், பதிலளிக்கிறேன். உங்களோட லக்கணம் என்ன, என்ன தசை நடக்குது, என்ன கிரகம் சேர்க்கை இருக்குது, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். 10/6/1987 டைம் வச்சுருக்கீங்க. கிரக சேர்க்கையை பற்றி தான் கொஸ்டின் கேட்க சொல்லியிருந்தேன். ஜாதகம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. ஸோ நான் பார்க்குறேன், பார்த்து சொல்கிறேன். வித்யா, வித்யா ரொம்ப பிடிச்ச பேர். 10/6/87, டைம் 9 AM. 10 place போடவே இல்லை.
விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், கரசை கரணம், கடக லக்கணம். வித்யான்றவங்களுக்கு ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம் இல்லை, எல்லாமே ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் கொஸ்டினே கேட்கல நீங்கள். லக்னாதிபதி கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏமாற்றம் நிறைய நடந்திருக்கு வித்யான்றவங்களுடைய ஜாதகத்துக்கு. ஏமாற்றம், வலி, வேதனைகள் நிறைய கொடுத்துருக்கு. புதன் செவ்வாய் சேர்க்கை ஒரு டிகிரியில் கூடியிருக்கு. கோபம் அதிகமாக வருது, கவலைகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது ஜாதகம் வச்சுருக்கீங்க. பர்த் பிளேஸ் தேவ தேனிக்கோட்டை. அதான் கடகலக்கணம் நீங்கள், கடகலக்கணம் வித்யான்றவங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிச்சிருக்கு, நிறைய ஏமாற்றம், வலி, வேதனை, தூக்கமே இல்லை, விரயம், நிறைய மைனஸான நிலையில் இருக்குது. பரிகாரங்கள் செய்யணும். ஒரு பரிகாரம் சொல்கிறேன், மீனுக்கு பொறி போடுங்க, சேஞ்சஸ் ஏற்படும். வித்யா மற்றவர்களுக்கு சொல்கிறேன். தினேஷ்குமார், ராசி கும்பல, புரட்டாதி நட்சத்திரம், கேது தசை நடக்குது. புரட்டாதி நட்சத்திரம் நடக்குது என்ன பார்த்து, புரட்டாதி நட்சத்திரம் என்ன பார்த்து குருவோட நட்சத்திரம். இப்போ எப்படி உங்களுக்கு புதன் தசை நடந்துட்டு இருக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்னு கேட்குறீங்க. சனி பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்காரு. நவம்பருக்கு பிறகு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் 2. மீனம் 9/6/2002, 9/6/2002, 11 மணி, காரைக்கால். மீனா கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும் கேட்டிருக்கீங்க. 7ல் குரு வரும்போது கிடைச்சிரும். எப்போ 7ல் வருவார் கிடைக்கும்? 2027ல் வருவார். 2027ல் வேலை கிடைக்கும். 2026, 2027 ஏப்ரல் டு 2028 ஏப்ரலுக்குள்ளே மீனா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சூரியன் வீட்டுக்கு குரு வந்ததுக்கப்புறம் கிடைச்சிரும். ஓகேங்களா? தினேஷ்குமார் 18/5/85, 82.
2:45 PM. 2 வருஷமாக ஜாப் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. 13வது மாதம். உங்களுக்கு ஜாப் கிடைச்சிரும். 10ஆம் பாவத்தில் புதன் ஜென்மத்துக்கு வரப்போறாருன்னா ஒரு 2 மந்த்தில் கிடைச்சிரும் தினேஷ் உங்களுக்கு. சிவா சக்தி 27/2/83, 2/83, 858. சிம்மம் மக நட்சத்திரம். நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஒரு 2 மந்த்தில் சரியாயிடும் சிவசக்தி. ஏன்னா 8ல் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறனால விபத்து ஏற்படுத்தும். பௌர்ணமியில் பிறந்திருக்கீங்க. மீன லக்கணம் வேறு, லக்கணத்திலே சுக்கிரன் செவ்வாய். ஏப்ரலில் தான் நடந்திருக்கும். இன்னும் ஒரு 1 மந்த்தில் எல்லாமே சரியாயிடும். தைரியமாக இருங்க. 8ல் சுக்கிரன் செவ்வாய் இருக்குது, கோபம் அதிகமாக வருது, கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயம் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல். ஆனால் பெரிய யோகம்லாம் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இன்னும் ஒரு 1 மந்த்தில் சரியாயிடும். சந்திரன் செவ்வாய் 7th house, Karthigai கன்னி லக்கணமா. 6 10 வெல்விஷர். உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை அமையும். கேரியரும் சிறப்பாக இருக்கும். கடகத்தில் 7ல் செவ்வாய் வலு இழந்துட்டாருன்னா பாதகாதிபதி வலு இழந்துடுறாரு, நல்ல பலன் தான் கொடுக்கும், பயப்பட தேவையில்ல. வெல்விஷர் சந்திரன் செவ்வாய் 7th ஹவுஸில் இருக்கிறதுனால சந்திரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறாரு, செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறாரு, நீச பங்க ராஜயோகம் இருக்குது வெல்விஷர் உங்களுக்கு. ஸோ அது பாசிட்டிவான விஷயம். சனி பகவான் மட்டும் 3ல் இருப்பார். கேதுவும் சனி பகவான் கேது 3ஆம் இடத்துல இருப்பார். மகரத்துக்கு லக்கணம் கடகராசி. 3ல் இருக்கும்போது தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஃபோனில் ஏதாவது மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுறீங்கனாலும் கவனமாக இருக்கணும். காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வெல்விஷர் அவங்களுக்கு தான் சொல்கிறேன். மணிகண்டன் 13/1/86.
2:30 Chennai. அவிட்ட நட்சத்திரம். இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் தொந்தரவுங்க. ஏன்னா ராகு 10ல் இருக்காரு, குரு பார்க்குறாரு, வேலை தடையை கொடுக்குது. பெரிய சம்பளம் பெரிய வருமானம் அப்படின்ற மாதிரி கொண்டு போவோம். டைம் ஃபேவராக இல்லை உங்களுக்கு. ஜூலை 21ஆம் தேதி வந்து ஃபேவராக இல்லை மணிகண்டன். ஸோ கவனமாக இருக்கணும் நீங்கள். சந்திரனுடைய ஆதிக்கம் நீங்கள். உங்கள் பேர் மணிகண்டன்றது சந்திரன், மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். வேலை விஷயத்தில், பண விஷயத்தில், கடன் விஷயத்தில் எல்லாம் கவனமாக இருக்கணும். கேது பூர நட்சத்திரத்தில் என்டர் ஆகிட்டார் ஜூலை 21லேருந்து. ஒரு நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்குமே கவனமாக இருக்கணும். ஜாப் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னுடைய நம்பர் 7871617677. 11:45. என் திருமணம் எப்போது அமையும்? எப்படிப்பட்ட வரன் அமையும்? 22/3/89. எதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது நீங்கள். உங்கள் டேட்டில் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஏமாற்றம் கொடுக்கும். அதனால் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கக்கூடாது பார்த்திபன். திருமண விஷயத்தில் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கக்கூடாது. அதை வச்சுக்கிட்டா ரொம்ப தொந்தரவு. திருவள்ளுவர் எப்படிப்பட்ட வரன் அமையும்? உத்திர நட்சத்திரம், பௌர்ணமியில் தான் பிறந்திருக்கீங்க, சூப்பர். 7 சனி பகவான் இருக்காரு. கொஞ்சம் ஏஜ் ஆன மாதிரியான பொண்ணு தான் அமையும். கொஞ்சம் கடுமையான உழைப்பாளியாக இருக்கக்கூடிய பொண்ணு அமையும். ஆனால் அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அந்த பொண்ணுகிட்ட விட்டு கொடுத்து போகணும். 7 சனி பகவான் சிறப்பு சிறப்பு சிறப்பு, நல்லாயிருக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். ரஞ்சித் 7/5/2001 இரவு 8:45. எப்போது திருமணம் நடக்கும்? இருதார தோஷம் உண்டா? கண்டிப்பாக சொல்கிறேன். 7/5/2001 8:45.
தலைவா, லைவ் வீடியோவில் இருக்கேன். அந்த நான் பார்த்துட்டு உங்களுக்கு குட் மார்னிங் தலைவா. இல்லை, லைவ் வீடியோ ஒன்று போட்டுட்ருக்கேன். அதை பார்த்துட்டு உங்கள் லைனில் வந்துட்டா தலைவா. ஒரு 20 மினிட்ஸில் கால் you back. Ah okay okay. Thanjavur விசாக நட்சத்திரம் ரஞ்சித், உங்களுக்கு இருதார தோஷம் இருக்கு. 7ல் புதன் இருக்கார். 8ஆம் பாவம் 11ஆம் பாவம் 2 பாவத்துக்குரிய ஒரு 7ல் டச் ஆச்சுன்னா 2 வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டிட்டு தான் திருமணம் பண்ணணும். மகேஸ்வரி ஆர் ரஞ்சித், இந்த ஜாதகத்துக்கு தோஷம் இருக்கு, இருதார தோஷம் இருக்கு. பயப்பட தேவையில்ல. 2 வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டிட்டு திருமணம் பண்ணால் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். பயப்பட தேவையில்ல. ஓகே. அடுத்தது துலாம் லக்னம், குரு திசை, அலைச்சல் ஏற்பட்டுட்டு இருக்கு. அவிட்ட நட்சத்திரம் சந்திரன் 4ஆம் பாவம், சந்திரனுடைய நிலை 5ஆம் பாவம் 4ஆம் பாவம், நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் சொல்லிட்டீங்க. துலாம் லக்னத்துக்கு குரு தசை நடக்குதுனாலே கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும், ஃபோனில் சாட் பண்ற விஷயத்துல கவனமா இருக்கணும், காதல் போன்ற விஷயத்துல கவனமா இருக்கணும். கூகுள் கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னா குரு 10ஆம் பாவத்துக்கு வந்த உடனே 2026க்குள்ள கிடைக்காது, 2027 தான் கிடைக்கும். 2026 எண்டில் பாசிபிள், ஆனால் 2027 தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ அப்போ 2026க்குள்ளே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ஏற்படும். ஜூலை 2026 கேட்டிருக்கீங்க. 2027 குரு சூரியனோட வீட்டுக்கு வரும்போது அமையும். சரவணன் சிம்மராசி மக நட்சத்திரம் ஆக்சுவலி சொன்ன நான் சொல்லிட்டேன் நான். வணக்கம் சார், சிஎம் சப் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் படிக்கிறேன், கிடைக்குமா? நன்றி. உயர் அதிகாரி சார். ஆக்சுவலி உங்கள் டேட்லேயே கோகுல், உங்கள் டேட்லேயே இருக்குது கவர்மெண்ட் ஜாப். டாப் பொசிஷன் போவீங்க, இன்ஸ்பெக்டர், அசிஸ்டன்ட் கமிஷனர் அந்த ரேஞ்சுக்கு போவீங்க. டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிருக்கீங்க, டேட் ஆஃப் பர்த் நான் போடுறேன். உங்கள் டேட்டை வச்சு நான் சொல்லிட்டேன்.
சதய நட்சத்திரம் நெக்ஸ்ட் இயருக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக கிடைச்சிடும். சூரியன் உச்ச பலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது கூகுள். கண்டிப்பாக டாப் லெவலில் போக போகிறீங்க. சுக்கிரன் 12ல் இருக்கிறார், ரொம்ப சிறப்பு. எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். மேஷ லக்கணம், லக்கணமே போலீஸ்க்குரிய லக்கணம், சூரியன் உச்சம், எல்லாமே சிறப்பாக இருக்குது, கண்டிப்பாக கிடைச்சிரும். அடுத்தது 8/4/83. கடன் நிறைய பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது. 8/4 பார்த்து உங்களுக்கு சூரியன் காலபுருஷ தத்துவத்துக்கு 12ல் இருக்காரு. 8/4/83 6:40 AM. திருவோண நட்சத்திரம், நீங்கள் கோழி வந்து தானமாக ஏதோ ஒரு கோயிலுக்கு, எல்லை கோயிலுக்கு கொடுங்க. ஏன்னா நீங்கள் பத்திரக்கரணம், கோழியோட கரணம், சிந்தனை ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். யாருமே பேச மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, கோழி தானமாக கொடுங்க, கடன் பிரச்சனை எல்லாமே கிளியர் ஆகிடும். நீங்களும் மேஷ லக்கணம், லக்கணத்துலேயே சுக்கிரன், மனைவி மேலே அன்பு பாசம் இருப்பீங்க. சுக்கிரன் புதன் செவ்வாய் எல்லாம் இருக்குது. 12ல் சூரியன் இருக்கிறதுனால தூக்கம் இல்லை. 7ல் சனி பகவான் கடுமையான பாவத்துவமாக இருக்காரு, உச்ச பலம், இருதார தோஷம் இருக்குது. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் கோழி எல்லை தெய்வத்துக்கு கொடுங்க, எல்லாமே சரியாயிடும். கேது கிளியர் பண்ணிட்டாலே எல்லா விஷயமும் கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? கோகுல் உங்களுக்கு சொல்லிட்டேன், 2026க்கு பிறகு தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டேன். சக்திவேல் 4/9/99 தயவுசெய்து தெரிவிக்கவும். 4/9/99.
சக்திவேல், உங்களுக்கு எப்போ மேரேஜ்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக மேரேஜ். சுக்கிரன் மேலே ராகு மேலே குரு பகவான் வருவார் next year. So next year marriage நடக்கும். சூப்பரான ஜாதகம். ரொம்ப எமோஷன் ஆக வேண்டாம். சிறப்பாக இருக்குது. லக்னாதிபதிலாம் லக்கணத்திலே திக் பலமாக சிறப்பாக இருக்கார். மேரேஜ் ஆகிடும். நெக்ஸ்ட் இயர் மேரேஜ் ஆகிடும். ஓகேங்களா சக்திவேல்? சந்தியா 8/4/383 ராயல் கிளம்பி சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஆக்சுவலி எல்லாமே பாசிட்டிவ்ல இருக்குது. நீங்கள் அந்த கோழி எல்லை தெய்வத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். சந்தியான்றவங்களுக்கு 8/4/83. மகேஸ்வரி நன்றி சார், thank you. Nivedita 13/8/97, 13/8/97, 7:05 AM, Chennai. அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. ஜாப் உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் கிடைச்சிரும். நல்ல வேலை சார்ந்த விஷயங்கள். உங்களுக்கு சிம்ம லக்கணம், விருச்சிக ராசி, குரு சூரியன் மேலே வந்த உடனே அதுக்கப்புறம் புதன் மேலே ட்ராவல் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். குலதெய்வம் கோயிலெலாம் நீங்கள் போகணும். நெக்ஸ்ட் இயர் குட் ஜாப் கிடைச்சிரும் இந்த நவம்பருக்கு பிறகு. நிவேதிதா சொல்லியிருக்கேன். வணக்கம் சார், வேலை படிக்கிறேன், இந்த கண்டு வேலை கண்டிப்பாக கிடைக்குமா? சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டேட்லேயே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும்னு சொல்லியிருந்தேன்ல. கூகுள் கோமதி கோமதி 1/4/2000. 2:39. கடலூர். மேரேஜ் உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் நடக்கிற மேரேஜ். இப்போ 9ஆம் இடத்துல தான் சனி பகவான் இருக்காரு. 9ஆம் இடத்துல தான் இன்னும் 2 வருஷத்துக்கு இருப்பார். குரு ஜென்மத்துக்கு வந்த உடனே மேரேஜ் ஆகிடும். இந்த நவம்பருக்கு பிறகு உங்களுக்கு மேரேஜ் நடந்துடும் கோமதின்ற உங்களுக்கு சொல்லியிருக்கேன். விஸ்வா 9/3/95.
விஸ்வா, உங்களுக்கு எப்படி மனைவி அமைவாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப தங்கமான பொண்ணா உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பாக இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. வந்த உடனே அமையறதுக்கான சான்சஸ் இருக்குது. நவம்பருக்கு பிறகு அமையும். சூப்பரான ராசி, ரிஷப ராசி, மிதுன லக்கணம். சுக்கிரன் புதன் 8ல் மறைஞ்சிருக்கிறாரு, ஒரு சின்ன மைனஸ். இதுக்கு மகாலட்சுமி வழிபடணும். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது விஸ்வா. 8ல் சுக்கிரன் மறைஞ்சிட்டாரு அதனால் அப்படின்னு வேற யாராவது மைனஸ் சொன்னாங்கன்னா அதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. சூப்பரான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குது. 13/8/1997 நிவேதிதா சொல்லிட்டு நான் உங்களுக்கு. My daughter no tell about your life partner marriage. 13/6/2001. Eswari 17/5/95. Married life எப்படி இருக்கும்? ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. நான் நெக்ஸ்ட் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன்.